ஒருவர் உன்னை விட்டு போகும்போது நீ அவருக்கு புரிந்து கொள்ளவே முடியாத ஒரு விடுதலையை அளிக்கிறாய். பதட்டமடையாமல் அவருக்கு நீ விடை கொடு. ஒருவர் உன்னை விட்டு போகும்போது உன்னுடைய நிழல் இல்லாமல் அவர் தன்னைத்தானே பார்த்து கொள்ள அனுமதிக்கிறாய். எந்த குற்ற உணர்ச்சியையும் ஏற்படுத்தாமல் அவரை போகவிடு. ஒருவர் உன்னை விட்டு போகும்போது உன்னுடைய பழக்கங்கள் மாறுவது போலவே அவரது பழக்கங்களும் மாறிவிடுகின்றன. போகும்போது அவருக்கு நீ எதையும் மறுக்காதே. ஒருவர் உன்னை விட்டு போகும்போது ஒரு சுவருக்கு அந்த பக்கமாய் போவதாகவே அவர் உணர்கிறார். நீ அவருக்கு நல்வாழ்த்துக்களை தெரிவி. ஒருவர் உன்னை விட்டு போகும்போது எதையோ கொஞ்சம் இழக்கிறாய். அவரும் எதையோ கொஞ்சம் இழந்துதான் போகிறார் என்பதால் நீ துக்கமடைய வேண்டியதில்லை. ஒருவர் உன்னை விட்டு போகும்போது நீ இனி அவருக்கு தர ஒன்றுமே இல்லை என்பதால் தான் போகிறார். நீ அவருக்கு உன்னிடம் இருப்பதிலேயே சிறந்த ஒன்றை அப்போது பரிசளித்து விடு. ஒருவர் உன்னை விட்டு போகும்போது இனி எப்போதும் திரும்பவே மாட்டார் என்றுதான் நினைக்கிறாய். அந்த கணத்தின் அன்பை, அந்த கணத்தின் வெறுப்பை அவருக்கு முழுமையாக காட்டு. ஒருவர் உன்னை விட்டு போகும்போது அவர் வெளிச்சத்தை நோக்கி போவதாக ஒரு கணம் உணர்கிறார். நீ அப்போது ஒரு காதல் கவிதையை எழுதாமல் இரு. இதற்கு முன்பும் இதற்கு பிறகும் கவிஞர் மனுஷ்ய புத்திரன்.